Our chief guest, and now we have here with us Mr. N. Ganeshan, Sub-Inspector of Police from Kodanad Station, and Editor-in-Chief, Dr. A.K. Reddy sir. I hope you have seen him around here, right? Right? How many of you have seen him? Okay. Okay, thank you. And I also like to
காலை வணக்கம். நான் கூடல்புதூர் காவல் நிலையத்தில் சார்பாய்வாளராக பணிபுரிகிறேன். இப்போ உங்கள் முன்னாடி வந்து நான் வந்து இப்போ பேசுறதுக்கு ஒரு சில வார்த்தைகள், ஒரு சில ஒரு கருத்துக்களை நான் சொல்லலாம்ட்டு விரும்புகிறேன். ஏன் இந்த பருவம், அதாவது மாணவ செல்வங்கள்ங்கிற பருவத்தில் ஒரு விதையில முதல் முளைச்சுன்னா அது கடைசியில் ஃபியூஸில் வந்து நல்ல மரமாக வந்து நிற்கும். அந்த மாதிரி ஒரு பருவத்தில் தான் நீங்கள் இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு கருத்துக்களை சொன்னால் இது லைஃப் லாங்காக வந்து உங்களுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எதையும் வந்து எதிர்கொள்ளக்கூடிய தைரியங்கள் உங்கள்கிட்ட வரும். எதையும் ஃபேஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மன உறுதி உங்கள்கிட்ட நம்ம சொன்னோம்னா அது கொஞ்சம் ரீச் ஆகும் அப்படிங்கிறதுக்காண்டி நாங்கள் இந்த ஒரு ப்ரோக்ராம் வந்து கொடுக்குறோம். இப்போ நம்ம ஸ்கூலில் வந்து மேக்ஸிமம் வந்து இந்த ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் எந்த வித ஒரு கம்ப்ளைண்ட் வரல இது வரைக்கும். நான் வந்து இப்போ வந்து 6 மந்த் தான் இங்கே இருக்கேன், எந்த ஒரு வரல. அப்புறம் நான் இந்த பக்கம் நான் ரவுண்ட்ஸ் வர்றப்போ இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதை முதல்ல வந்து அவாய்ட் பண்ணிடணும். ஏன்னா நம்மளுக்கு இந்த வயசுல வந்து நம்மளுக்கு முக்கியம் வந்து படிப்பு தான்.
நம்ம அந்த கல்வி செல்வத்தை வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த மெமரியில் ஏற்றுறோமோ நம்மளுடைய வாழ்க்கைக்கு பின்னாடி அதான் உதவுமே தவிர்த்து சும்மா அங்கே பார்க்கறது, இங்கே வேணாலும் பேசுறது, அங்கிட்டு போய் அரட்டை அடிக்கிறது, இதுல வந்து பின்னாடி வந்து யூஸ் ஆக போகிறது இல்லை. நம்ம மனசுல வந்து ஒரு விதையை இப்போ வந்து உழைக்கிறோம்னா, ஏன் ஆசிரியர் பெருமக்கள் எல்லாருமே வந்து உங்களுக்கு இவ்வளவு தொலை கஷ்டப்பட்டு இப்படிதான் போகணும் அப்படின்ட்டு ஒரு கல்வி செல்வத்தை வந்து எப்படி எவ்வளவு தான் ஒரு உங்களுக்கு வந்து ஸ்பீக் பண்ணி வந்து நல்லபடியாக சொல்லித்தராங்களோ அதை நீங்கள் நல்லா ஏற்றிக்கிட்டீங்க. உங்களுடைய வருங்காலங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு பூரா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய இது. நான் பார்த்தேன், நான் யாரையும் இங்கே வந்து குறிப்பிட்டு நான் சொல்ல விரும்பலை. இந்த ஹேர் ஸ்டைலை பாருங்களேன், நீங்களே பாருங்க. இந்த நாங்களும் தான் முடி வெட்டியிருக்கோம். இது எங்களுக்கு அசிங்கமாக இருக்கு சொல்லுங்க. நான் எந்த இடத்துலையும் தைரியமாக போய் நிற்பேன். பாருங்களேன் உங்கள் ஸ்டைலில் ஒரு சில இதில், அதாவது என்னமோ இங்கே யானை இருக்கு, இங்கிட்டு குதிரை இருக்கு, அது எங்களுக்கு தெரியல. அந்த மாதிரிலாம் எதுக்கு வெட்டுறீங்க? நீங்கள் படிக்கிற மாணவர்கள் இந்த இப்போ வந்து இந்த இதெல்லாம் தேவைங்களா? நல்லா வெட்டுங்க. அதாவது ஒருத்தவங்க சொல்லுவாங்க தெரியுமா, ஆள் பாதி ஆடை பாதி அப்படிம்பாங்க. ஒரு மனிதனை வந்து நிர்ணயம் பண்றது அவனுடைய தோற்றமும் அவன் உடுத்திருக்க உடையும் தான். நீங்க இப்படி வந்து முடி வெட்டிட்டு வந்தீங்கன்னா, நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணியிருக்கேன், நல்லா முடி வெட்டியிருக்கேன், நல்லா பிஹேவ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு என்ன சொல்ற அந்த ஒரு ஈர்ப்பு தன்மையை நம்ம வந்து நம்மளா உருவாக்கிறோம் நம்ம தான். இதை விட்டு ஊர் நாட்டிலேயே இல்லை, ஊர் நாட்டுன்னு சொல்லக்கூடாது, இந்த டவுன்லேயே காவாலி பேருன்னு சொல்லுவாங்க கிராமத்துல இங்கிட்டலாம். அந்த மாதிரி வந்து இருந்தோம்னா நம்ம பேர் நேம், ஸ்கூல், டீச்சர்ஸ் எல்லாருடைய நேமும் எல்லாம் கெட்டு போயிடும். நீங்கள் படித்தவனுடைய படிப்பினுடைய இதே எல்லாம் போயிடும். ரெண்டாவது, மாணவியர்கள் உங்களுக்கு நான் வந்து ஒரு சொல்லக்கூடியது, எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் நல்லபடியாக படித்து நீங்கள் முன்னேறது தான் நம்ம வந்து போகிறோம். அப்பா அம்மாவுடைய கஷ்டத்துலேயும் நம்ம இவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் நம்ம பிள்ளைய போய் நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்துட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில நீங்கள் எந்த இதை பற்றியும் கவலைப்படாமல், சிந்தனைகள் உங்களுக்கு எந்த இதையும் சிதறப்படாமல், உங்களுக்கு முக்கிய குறிக்கோள் அந்த கல்வி ஒன்று தான், படிப்பு தான் அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கணும். ரெண்டாவது, நீங்கள் வந்து எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் அருகாமையில் உள்ள காவல்துறைக்கோ அல்லது நம் தலைமை ஆசிரியருக்கோ அல்லது ஆசிரியர் பெருமக்களுக்கோ அல்லது தாளாளர் இவங்களாம் இருக்காங்கல்ல, இவங்களுக்கு உடனடியாக எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் நீங்கள் வந்து நேரடியாக சொல்லிடணும். ஏன்னா இன்னைக்கு சொல்லிடுவோம், நாளை சொல்லுவோம், ஐயா அந்த அக்கா என்னை திட்டுமே, இந்த அக்கா அந்த அண்ணன் என்னை வைவாங்களே அப்படின்லாம் பார்க்காதீங்க. எந்த ஒரு சின்ன நிகழ்வாக இருந்தாலும் நான் அதை நிகழ்வுங்கிறத அதை நான் கூட சொல்ல விரும்பல. அது நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறீங்கன்னு நான் நினைக்கிறேன். எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் தலைமை ஆசிரியர், தாளாளர் இவங்கள்ட்ட எல்லாத்தையும் சொல்லிடணும். இந்த மாதிரி நான் போனேன், இந்த இடத்துல வந்து இவன் வந்து கையை பிடிச்சி விட்டேன், அந்த இடத்துல இவன் போனேன், இவன் வந்து சைகை காட்டுறான், அப்படி இப்படின்னா நம்ம எது இருந்தாலும் சொல்லிடணும். இல்லை பஸ்ஸில் வரப்போ வந்து இவன் வந்து யோசிக்கிட்டே வர்றான் வந்து அடுத்தவங்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய சூழ்நிலை இப்போ நம்ம எல்லாமே இருக்கோம். ஏன்னா இப்போ போனால் போயிட்டு போகிற அதை விட்டுங்க. இனி வரும் காலங்களில் நம்ம மாணவர் செல்வங்கள், நம்ம தலைமுறைகள் உங்களை புறத்தை நல்வழிப்படுத்தி கொண்டு வர்றது உங்கள் கையில் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு சொன்னா சரி, நிறைய கஞ்சா. Thank you, thank you. இதே மாதிரி வேறு ஸ்கூல்ல இருந்துலாம் எத்தனையோ ரிப்போர்ட் வருது. நம்ம அந்த மாதிரிலாம் போகாமல் இந்த ட்ரங்னஸ் சாராயம் இப்போ முக்கு முக்கு சாராயத்தை கடையை வேறு திறந்து வச்சுட்டாங்க. கவர்மெண்ட்டு பாதி அது வேற செய்கிற தவறுகள் அவங்க செய்கிறது, வருமானத்துக்காண்டி சில தவறுகளை அவங்க செஞ்சிடறாங்க. அதுக்கு நம்ம வந்து அடிமையாயிடுறோம். மக்களாகிய மக்கள் எல்லாம் அடிமையாயிடுறாங்க. அந்த இதுக்கு நம்ம போயிடக்கூடாது அப்படிங்கிறத ஒன்று மனசில் வச்சுக்கணும். நம்ம பிரதர்ஸ், ஃபாதர், வேற எதை கொடுக்கலாம். மெயின் அந்த முடி வெட்டுறது தான் எனக்கு கொஞ்சம் இது ஒன்று, ரொம்ப படிக்கிற பிள்ளை மாதிரி தெரியலை. அந்த முடியை கொஞ்சம் நல்லா நீட்டாக நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு நல்லா முடி வெட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அது என்னமோ பக்கிற மாதிரி இருக்குது, என்னென்னமோ மாதிரி டிசைன் எல்லாம் வெட்டுறாங்க, அந்த இது இருக்கும். அந்த 11th and 12th படிக்கக்கூடிய மாணவர் செல்வங்களை உங்களை ஒரு சூஸ் பண்ணி சில உங்களுக்கே தெரியாமல் உங்களை குறி வச்சு சில சமூக விரோதிகள் சில இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம எவ்வளோ கூட எச்சரிக்கையாக இருக்க முடியுமோ அவ்வளோ தொலைக்கு இருக்கணும். வீட்லேயும் சரி, வெளியிலும் சரி, பள்ளியிலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் யாரும் எந்த இதுக்கும் இடம் கொடுத்துடக்கூடாது. ஆசை வார்த்தைகளுக்கு எக்காரணம் கொண்டும் கொஞ்சம் நம்பிடாதீங்க. ஈவன் நானே வந்து எவ்வளோ ஆசை வார்த்தைகள் சொன்னாலும் என்ன நீங்கள் நம்பக்கூடாது. உங்களை நீங்கள் உங்களை தான் நம்பணும், வேற யாரும் நம்பாதீங்க. இப்போ பேப்பர்லாம் பார்த்துருப்பீங்க, டிவிஸ்லாம் பார்த்துருப்பீங்க, என்னென்னமோ செய்திகள் வருது நம்ம பெண்களை பற்றி. ஏன்னா அவங்க அங்கே கடத்திட்டு போயிட்டாங்க, இங்கே பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டாங்க, இங்கே கொலை பண்ணி போட்டாங்க. அது பார்க்குறப்ப பார்த்தா இந்த வயசு தான், இந்த 18 வயசு, 17, 18, 20 வயசுக்குள்ள உள்ளவங்க அப்புறம் கடத்துறாங்க. கடத்தி கொண்டு போய் சில இதெல்லாம் பண்ணிட்டாங்க. அதுக்கு நம்ம வந்து எவ்வளவு எவ்வளோ எச்சரிக்கையாக இருக்கணுமோ, எந்த இதுக்கு இடம் கொடுக்காம அதை நீங்கள் இருப்பீங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. இருப்பீங்க, இருக்கணும். சரிதாங்க? இப்போ இது வந்து உங்க முன்னாடி சொன்னோம்னா தான் முன்னாடி ஐயா, தலைமை ஆசிரியர் ஐயா, சார், ரெட்டி சார், எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
Thank you so much, sir, for giving us precious advices and guidances to our students. Thank you so much. All right, students, did you learn something new? Did you get some advices? Okay, what number should you call when you have any issue with 100, okay? All right, 100 or 100 and you have a 1098. What is 1098? 1098, you have a number. What is that number? Everybody knows that? Okay, very good. All right, thank you so much for coming here and listening patiently for all the speeches they gave.